ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் பாவக்காய் ரைஸ், தொட்டுக்க அப்பளம். வாங்க எப்படி பண்ணோன்ட்டு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேன் ஹீட் ஆனோடனே 4 காஞ்ச மிளகா, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து இதெல்லாம் போட்டு நல்லா வறுக்கணும். கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வறுத்ததுக்கப்புறம் தனியாக அரைச்சி வச்சுருங்க. அதே பேனில் ஆயில் ஹீட் பண்ணி பாவக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். நான் பெரிய பாவக்காய் தான் எடுத்திருக்கேன். அதில் இருக்க சீடெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா அதில் கசப்பு இருக்காது. ஸோ உப்பு போட்டு நல்லா சாட்டே பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்புறம் ஒரு பேனில் ஆயில் சூடானோடனே கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. உப்பு போட்டு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நான் அப்புறம் ஆல்ரெடி வறுத்து அரைச்ச பவுட்ரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த பாவக்காவையும் நல்லா அதில் ஆட் பண்ணி மர்ஜ் பண்ணிடுங்க. கார்ன் வத்தலையும் நான் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். சூடான ரைஸில் கீ ஆட் பண்ணி இந்த பாவக்காய் கிரேவியும் ஆட் பண்ணி வதக்கி டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணிட்டேன். இன்றைக்கி நான் ஃப்ரூட் ஸ்நாக்ஸுக்கு வந்து கொய்யா தான் வச்சுருந்தேன். நீங்கள் என்ன லஞ்ச் பேக் பண்ணீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.